அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு காவல் நிலைய ஆணை P S O அறுநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா P S O அப்படிங்கிறது நமக்கு பார்க்குறப்ப எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவுகள் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பிஎஸ்ஓலேருந்து நிறைய கேள்விகள் வந்து எக்ஸாமில் கேட்குறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் P S O கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ பொதுவாக நினச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ்லாம் பார்த்தோம்னா சாப்டர் வைஸு, சாப்டரில் ஆரம்பிக்கிற பிரிவு என்ன, முடிகிற பிரிவு என்ன, அந்த அத்தியாயங்களுடைய என்ன நம்ம வரிசைலாம் சொல்லுவோம். இப்போ பிஎன்எஸ்எஸ்ல முப்பத்தொம்பது அத்தியாயத்தை வரிசையாக சொல்லணும்னா சொல்லுவோம். ஆனால் பிஎஸ்ஓவில் நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். அந்தளவுக்கு நம்ம இன்வால்வ்மெண்ட் எடுத்து படிக்கிறது கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி P S O ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து அறநூறு வரைக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காத நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், பார்த்துருங்க. இந்த பதிவில் அறநூற்றி ஒன்றுலேருந்து அறநூற்றம்பது வரைக்கும் ஓகே தானே. So S I department quota S I பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஒரு இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கியிருக்கோம். ஸோ என்ன இறுதி கட்டம் அப்படின்னா இன்னும் தேர்வுக்கு மிக குறைவான நாட்கள், ஒரு ஐம்பது நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஐம்பது நாட்களை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வரைக்கும் நம்ம எப்படி படித்தோம் படிக்கலை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த ஐம்பது நாட்களை நம்ம ப்ராப்பராக பயன்படுத்தணும் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் எஸ்ஐ ஆக முடியும். ஸோ அதனால் நம்முடைய ariyanai police academy சார்பாக ஸ்டேஜ் டூ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டேஜ் ஒன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த வகுப்புகள், கிளாஸ் எல்லாமே. ஸ்டேஜ் டூவில் திரும்ப வகுப்புகள், தேர்வுகள், ரிவிஷன், டிஸ்கஷன், டெலகிராம் குயிஸ் எல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஆஃப்லைன் நம்ம பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். மே ஒன்லேருந்து ஜூன் பத்து வரைக்கும் ஸ்டேஜ் டூ, ஸ்டேஜ் த்ரீ அதுக்கப்புறம் full revision, full test, last minute preparation, last minute discussion, இதெல்லாம் ஸ்டேஜ் த்ரீ. அட்லீஸ்ட் ஜூன் டென்னுக்குள்ளேயாச்சும் நம்ம வந்து all syllabus, maths, psychology, reasoning, Tamil, English, law subject எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கணும், படிச்சிருக்கணும், டெஸ்ட் எழுதிருக்கணும். ஸோ இதுவே ரொம்ப வந்து ஷெட்யூல் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ரெஷராக தான் இருக்கும். குறைந்தது ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரமாச்சும் படித்தாகணும். ஸோ டுவெல் ஹவர்ஸ் கம்பல்சரி நம்ம படித்தாகணும். டெய்லி ஒரு ரெண்டு டெஸ்ட்டு நம்ம கம்பல்சரி எழுதி ஆகணும். ஒரு டெலிகிராம் கியூஸ் என்ன பண்ணணும், அட்டன் பண்ணி ஆகணும். வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன் பண்ணணும். ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டெய்லியுமே நம்ம வந்து பிஎன்எஸ் படிக்கணும், பிஎன்எஸ்எஸ் படிக்கணும், பிஎஸ்சியை படிக்கணும், P S O படிக்கணும், எல்லாமே படிக்கணும். ஸோ கூடுதலாக நம்ம என்ன பண்ணணும், சைக்காலஜி, tamil எல்லாத்தையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவோம். லா மட்டுமே படித்து வெறும் எழுபது கொஸ்டின் எடுக்க முடியாது.
ஸோ அப்போ இந்த ஆஃப்லைன் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் உங்களுக்கு law class, psychology class, test, Tamil class, English class, test, spot test, sudden test, oral test, discussion, revision, shortcut எல்லாமே உங்களுக்கு வந்து இதை முழுவதுமாக நம்ம பெற முடியணும் அப்படின்னா நம்ம வந்து ஆஃப்லைன் நீங்கள் கண்டிப்பாக அகாடமி வந்து தான் ஆகணும். ஸோ ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தோம்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு ஃபீஸ் நீங்கள் ஆஃப்லைன் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் இதே கோர்ஸை நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா six thousand five hundred. So நம்ம பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து. ஸோ இந்த கோர்ஸ் என்னால் வந்து ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆன்லைனில் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஆஃப்லைன் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், லீவ் போட்டு படிங்க. So law, G K, Tamil, English, psychology எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி last date. Eight six one zero double five six double nine four நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம், எல்லாமே பிடிஎஃப் நோட்ஸாக கொடுத்துருவோம். சரி, ஓகே. இயல் முப்பத்தி ஒன்று டிசிஆர்பி. ஃபஸ்ட்டு ஒரு கதை மாதிரி, ஒரு டிசிஆர்பி எங்கே இருக்கும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். அந்த டிசிஆர்பிக்கு எப்போ நம்ம போவோம் அப்படின்னா நம்ம ஸ்டேஷனில் வச்சு ஒரு அஃபென்ஸ் நடக்கிறப்ப அந்த அஃபென்ஸ் ரிலேட்டடான சில விவ விவரங்கள் பெறுவதற்காக, குற்றவாளிகளை பற்றி விவரங்கள் பெறுவதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், போவோம். அப்போ டிசிஆர்பி எங்கே இருக்கும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். டிசிஆர்பியில் சில ரெக்கார்டுஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, பராமரிச்சிருப்பாங்க. அந்த பராமரிச்சிருக்கிற ரெக்கார்டை தான் நம்ம என்ன பண்ணுவோம், போய் பார்ப்போம். அங்கே பராமரிக்கிற ரெக்கார்டை நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எதாவது பண்ணணும், வாய்மொழியாக கேட்க முடியாது, ஒரு ரெக்கக்ஷன் லெட்டர் கொடுத்தாகணும். அப்போ நம்ம ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க என்ட்ரி பண்ணிப்பாங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்க டீட்டெயில் குற்றம் பற்றியும் குற்றவாளிகளை பற்றியும் என்ன பண்ணுவாங்க, விவரம் நமக்கு தருவாங்க. அந்த விவரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணணும், அக்யூஸ்டை கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த சிஆர்பி கிரைம் ரெக்கார்ட் படியோட நோக்கம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு தெப்ட் நடக்குது, ஒரு வீட்டில் என்ன நடக்குது, தெப்ட் நடக்குது. ஸோ அந்த தெப்ட்டை பற்றி கண்டுபிடிக்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஸ்பெக்டரு எஸ்ஓசி விசிட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு மாதிரியான எம்ஓ கிளாஸிஃபிகேஷன் இந்த தெப்ட் நடந்திருக்கும். இந்த எம்ஓ பீரோ உடச்சிட்டு போயிட்டான், இல்லை கூரையை பிச்சுட்டு உள்ளே உடச்சிட்டான் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், விவரம் செய்கிறது எங்கே போவோம், டிசிஆர்பி போவோம். ஸோ இந்த டிசிஆர்பியில் சில ரெக்கார்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆவணங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஆவணத்தை நம்ம பார்வையிட்டு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லெட்ரு ஒன்று கொடுப்போம். ஸோ இந்த லெட்ரு என்ன அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணுவாங்க. அவங்க ரிஜிஸ்டரில் என்ன பண்ணுவாங்க, பதிவு பண்ணுவாங்க. ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட இருக்க டேட்டாவில் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஆல்ரெடி இதேமாரி நடந்த க்ரைம் பற்றியோ இல்லை கிரிமினல் பற்றியோ நமக்கு என்ன பண்ணுவாங்க, டீட்டெயில் கொடுப்பாங்க. அந்த டீட்டெயிலுக்கு பேர் தான் என்னது, இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு கொடுப்பாங்க. அந்த நுண்ணறிவை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எம்ஓ செக் பண்ணணும். எம்ஓ கிளாஸிஃபிகேஷன் பண்ணி எம்ஓ செக் பண்ணி அக்யூஸ் என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த கண்டுபிடிக்கிறது தான் அந்த டிசிஆர்பியுடைய பயன். ஓகேவா? ஸோ டிசிஆர்பி இதில் என்ன எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா monthly crime meeting file ready பண்ணுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், அறநூற்றி ஏழு டிசிஆர்பின்னு ஒன்று இருக்கா? அந்த டிசிஆர்பி என்ன பண்ணியிருப்பாங்க, ரெக்கார்ட்ஸ் வச்சுருப்பாங்களா? அதான் அறநூற்றி எட்டு PSO. அதில் நம்ம என்ன பண்ணுவோம், குற்றவாளிகள் அந்த டிசிஆர்பியில் என்ன இருக்கும், குற்றவாளிகள் பற்றி குற்ற விளக்க அட்டவணைகள் இருக்கும். அந்த டிசிஆர்பியில் என்ன இருக்கும் அப்படின்னா குற்றவாளிகள் பற்றி குற்ற விளக்க அட்டவணைகள் இருக்கும். நமக்கு இப்போ அஃபென்ஸ் நடந்த பிறகு நம்ம எங்கே போவோம், டிசிஆர்பி போய் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுப்போம். அந்த ரெக்வஸ்ட் லெட்டர் என்ன பண்ணுவாங்க, ரெக்வஸ்ட் லெட்டர் யார் எடுத்துகிட்டு போவா, இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போவார். அதான் விசிட் ஆஃப் இன்ஸ்பெக்டர். ரெக்வஸ்ட் லெட்டரை இன்ஸ்பெக்டர் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த விசிட் ஆஃப் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டு அங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ரெக்கார்டில் அவங்க பதிவு பண்ணிப்பாங்க, எந்தெந்த இன்ஸ்பெக்டர் வந்தாங்க, எது சம்மந்த தகவல் கேட்டாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இன்ஸ்பெக்டர் போய் அங்கே என்ன பண்ணுறாரு, இன்ஃபர்மேஷனை கலெக்ஷன் பண்ணுறாரு. எது சம்மந்தமாக, ஆல்ரெடி நடந்த குற்றம் பற்றி, ஆல்ரெடி பண்ணிருக்க குற்றவாளிகள் பற்றி, அங்கே இவங்களெல்லாம் பற்றி ஒரு இன்டெலிஜென்ஸ், ஒரு நுண்ணறிவை பெற்றுக்கிட்டு அந்த நுண்ணறிவை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவார், எம்ஓ செக் பண்ணுவார், நுண்ணறிவு பரப்புவார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் நம்ம வெளியிலேருந்து போய் பண்ணுறது. இதுக்கு தனித்தனியாக ஒரு PSO கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க அங்கே உள்ள டிசிஆர் யாருப்பா, ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார். அவர் crime meeting crime review ready பண்ணுவார். அதுதான் அந்த டிசிஆர்பியோட பயன். ஸோ கிரைம் ரிவ்யூ யார் ரெடி பண்ணுவா, அங்கே உள்ள சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ரெடி பண்ணுவார். அதான் அந்த பயன். இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக படிச்ச வேண்டியது. அறுநூற்றி இருபத்தொன்று அருங்காட்சியகம். அருங்காட்சியகம் அப்படிங்கிறது அங்கே ஏற்கனவே கண்டுபிடிச்சது, போனது, வந்தது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, டிஸ்பிளே பண்ணுறது அருங்காட்சியகம். ஸோ டிசிஆர்பி பற்றி புரிஞ்சிச்சா அவனுக்கு, அவன் நமக்கு புரிஞ்சிச்சா? ஸோ டிசிஆர்பி அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். அவங்க சில ரெக்கார்ட்ஸு மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க எதை பற்றி ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க, குற்றவாளிகள் பற்றியும் அதை விலைக்கு ஒரு அட்டவணை என்ன பண்ணுவாங்க, உள்ள என்ட்ரி ஆனால் நம்ம ஸ்டேஷனில் எப்படிலாம் டயக்ராம் வரைஞ்சிருவாங்களோ அதுமாதிரி அங்கே வச்சுருக்கணும், வச்சுருப்பாங்க. அதான் குற்ற விளக்க அட்டவணைகள். அங்கே இன்ஸ்பெக்டர் போகிறாரு. எது என்ன எதுக்கு போகிறாரு, ஒரு அஃபென்ஸ் நடந்திருக்கப்ப அது சம்மந்தம் டீட்டெயில் வந்து ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுக்குறாரு. அது அங்கே உள்ள ரிஜிஸ்டரில் என்ன பண்ணுவாங்க, என்ட்ரி பண்ணுவாங்க. என்ட்ரி பண்ணிட்டு அங்கே உள்ள இன்ஃபர்மேஷன்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்துட்டு நமக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ஷன் பண்ணுறது எங்கே போகிறாரு, இன்ஸ்பெக்டர் போகிறாரு. ஒரு ஸ்டோரியாக இன்ஸ்பெக்டர் ஒரு அஃபென்ஸ் நடந்த பிறகு ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் எடுத்துகிட்டு டிசிஆர்பி போகிறார். டிசிஆர்பி போய் இன்ஃபர்மேஷன் கலெக்ஷன் பண்ணுறாரு. எது சம்மந்தம்னா கிரைம் மற்றும் கிரிமினல் சம்மந்தமாக, குற்றம் மற்றும் குற்றவாளி சம்மந்தமாக. அங்கேருந்து நுண்ணறிவு பெறாரு. பெற்றுட்டு அதை என்ன பண்ணுறாரு, பரப்புறாரு. இந்த நுண்ணறிவு பரப்புறது தான் எம்ஓ செக். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ இதோட ஒரு பாட்டாக முடிச்சுக்கணும். பார்த்துட்டு அடுத்தது அவங்க என்ன டிசிஆர்பியில் என்ன பண்ணுவாங்க, ஒரு கிரைம் ரிவ்யூ ரெடி பண்ணுவாங்க. அது யார் ரெடி பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்டர் ரெடி பண்ணுவார். அதுதான் அதோட யூஸ், பயன். ஸோ அறுநூத்தி இருபது இதை வச்சு நீங்கள் போய் PSO புக்கை பார்த்து அதில் என்ன ஃபுல் ஆர்டர் இருக்குன்னு என்ன பண்ணணும் பார்க்கணும். ஸோ அறுநூத்தி இருபத்தொன்று அருங்காட்சியகம். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இயல் முப்பத்தி ரெண்டு அரெஸ்ட்டு. ஸோ அரெஸ்ட்டை பற்றி சொல்கிறது அறுநூத்தி இருபத்தி ரெண்டு PSO.
ஓகேவா? அரெஸ்ட் ப்ரொசீஜர் இருபத்தி மூணு. இதில் இந்த மூணு நாலு ஞாபகம் வச்சுக்கணும். என்ன மூணு நாலு? Forty three B N S S arrest procedure, அந்த மூணு ஞாபகம் வச்சுக்கணும். அரெஸ்ட் ப்ரொசீஜர் முறைப்படி இல்லாதது அப்படின்னா கைது செஞ்சு என்ன பண்ணோம், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போகணும். அந்த நாலு ஞாபகம் வச்சுக்கணும். அதான் முறைப்படி இல்லாத. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம கொண்டு போய் ஜேஎம்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னா அது முறைப்படி இல்லாதது. ஓகேவா? இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு ஒரு பேர் தொல்லை குற்றங்கள். இது ஸ்டேஷனில் க தொல்லை குற்றங்கள், இது ஓபி ஸ்டேஷனில் தொல்லை குற்றங்கள். இப்படி ஞா இதுக்கு ஒரு இதுக்கு இந்த இந்த இதுக்கு ஒரு கீ பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு ட்ரெயினில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு அயல்நாட்டு தூதர் ஆர்மி மற்றும் சிஆர்பிஎஃப் பாதுகாப்போட அவன் குழந்தையோட வராரு. அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா போர்க்கப்பல் மூலியமாக தப்பிச்சு போயிடுது. நல்லா தெரிஞ்சுங்க, ரயில்வேல ட்ரெயினில் ரயில்வேல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு தூதுவர் என்ன பண்ணுறாரு, ஆர்மி சிஆர்பிஎஃப் பாதுகாப்போட தன்னோட குழந்தைகளோட வராரு. அந்த குழந்தை என்ன ஆகிடுது அப்படின்னா போர்க்கப்பலில் தப்பிச்சிடுது. முடிஞ்சிச்சா? ஸோ ரயில்வே ரயில்வே சம்மந்தமான ரயில்வே ஆக்ட் சம்மந்தமான வழக்கில் உள்ள குற்றவாளிகள் என்ன பண்ணணும் ப்ரொசீஜர், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் சம்மந்தமான குற்றவாளிகள் அவங்கள எப்படி அரெஸ்ட் பண்ணுறது என்ன ப்ரொசீஜர், அயல்நாட்டு தூதுவர்கள் அரெஸ்ட் பண்ணுறது என்ன ப்ரொசீஜர், ஆர்மியில் சேர்ந்தவங்கள அரெஸ்ட் பண்ணுறது என்ன ப்ரொசீஜர், சிஆர்பிஎஃப்ல சேர்ந்தவங்கள அரெஸ்ட் பண்ணுறது ப்ரொசீஜர், குழந்தைகள் ஜுனைல் சம்மந்தமான அரெஸ்ட் ப்ரொசீஜர், போர்க்கப்பலேருந்து டெசர்ட்ரானவங்க தப்பி போனவங்க. ஸோ அறுநூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி இருபத்தொம்போது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி முப்பத்தொன்று, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி முப்பத்தி மூணு. முடிஞ்சிச்சா? அடுத்தது பாருங்கள். ஸோ இப்போ அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், அவங்கள அடைச்சி வைப்போம். அடைச்சி வச்சுட்டு என்ன பண்ணுவோம், செல்லில் அடைச்சி வைப்போமா? செல்லில் அடைச்சி வச்சு முக்கியமான கேஸ் என்ன பண்ணுவோம், அடி அடி அடிப்போம். அடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், அவனை சோதனை பண்ணுவோம். சோதனை பண்ணிவிட்டு நம்ம கஸ்டடியில் வச்சுப்போமா? கஸ்டடியில் வச்சு என்ன பண்ணுவோம், சாப்பாடு வாங்கி கொடுப்போம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. செல்லு செல்லில் அக்யூஸ்ட் அடித்து சோதனை பண்ணி சேடை பார்ப்போம். அவனை என்ன பண்ணுவோம், சாப்பாடு வாங்கி தருவோம். இப்போ பாருங்கள், அடைச்சி வைக்கிற இடம், அவனை கொடுமையாக நடத்துதல், பிஎஸ்ஆர் இதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறுநூற்றி முப்பத்தாறு P S R, prisoner search register. Search பண்ணி என்ன பண்ணுவோம், நம்ம காவலில் வச்சுப்போம். காவலர், காவலில் உள்ள கைதிகள், அவனை சாப்பாடு வாங்கி கொடுப்போம். நடத்தும் முறை, செல்லில் அடித்து சோதனை என்ன பண்ணுவோம், செஞ்சு சேடை பார்த்து அவனை சாப்பாடு வாங்கி கொடுப்போம். சொல்லுங்கள், செல்லில் வச்சு அடித்து அவனை சோதனை பண்ணி சேடோ பார்த்து அவனை சாப்பாடு வாங்கி கொடுப்போம். முடிஞ்சிச்சா? அடுத்து பாருங்கள், இப்போ அக்யூஸ்டை நம்ம என்ன பண்ணுவோம்? கிளாஸிஃபிகேஷன் பண்ணுவோம். எப்படி கிளாஸிஃபிகேஷன் பண்ணுவோம்? அவன் முதல் முறை குற்றவாளியா இரண்டாம் முறை குற்றவாளியா அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவோம்? கிளாஸிஃபிகேஷன் பண்ணுவோம். ரெண்டு பிஎஸ்ஓ முடிஞ்சிட்டா கிளாஸிஃபிகேஷன் பண்ணுறோம். முதல் முறை குற்றவாளியா இரண்டாம் முறை குற்றவாளியா. சப்போஸ் அவன் டேஞ்சரான குற்றவாளின்னா என்ன பண்ணுவோம்? ஹேண்ட்கேப் போடுவோம். டேஞ்சர் இல்லாத நோயுற்ற குற்றவாளினா என்ன பண்ணுவோம்? அவனுக்கு தங்க இடவசி தனியாக என்ன பண்ணுவோம்? அழிப்போம். இது வரைக்கும் முடிஞ்சிட்டா? அடுத்தது அதர் டிபார்ட்மெண்ட் அக்யூஸ்ட் வந்தாலும் நம்ம செல்லில் என்ன பண்ணணும்? காவலில் அடைக்கணும். எப்படி ஞாபகம்? அதர் டிபார்ட்மெண்ட்டு கைதிகள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்? காவலில் அடைக்கலாம், அவனை ஃபோட்டோ எடுக்கலாம். தகுதிகான் பருவம் மற்றும் நன்னடத்தை பிணையம் அந்த பாண்டு கொடுத்துட்டு இருக்காங்களா அக்யூஸ்டு, அவங்க பற்றி ப்ரொசீஜர் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அரெஸ்ட்டு பண்ணுறோம் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. அரெஸ்ட்டு ப்ரொசீஜர் நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு. முறைப்படி இல்லாத அரெஸ்ட்டு இருபத்தி நாலு நாலு. ஸோ இருபத்தஞ்சி இருபத்தாறும் இப்போ தொல்லை சம்மந்தமான குற்றங்கள். தொல்லை இருபத்தஞ்சி ஸ்டேஷனு, இருபத்தி ஆறு ஓபி ஸ்டேஷனு. ஸோ இப்போ இந்த இருபத்தி ஏழுலேருந்து ரயில்வேல ரயில்வேல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேர்ந்த அயல்நாட்டு தூதுவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆர்மி மற்றும் சிஆர்பிஎஃப் கூட குழந்தைகளோட வராரு. அந்த குழந்தைங்க என்ன பண்ணுது? போர்க்கப்பலை தப்பிச்சிருது. இப்போ அந்த அக்யூஸ்டை வந்து என்ன பண்ணுறோம்? நம்ம அடைச்சி வைக்கிறோம். அடைச்சி வச்சு என்ன பண்ணுறோம்? கொடுமைப்படுத்துகிறோம். அதான் அடிக்கிறது. அடித்து பிஎஸ்ஆர் சர்ச் பண்ணி அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து, அதாவது காவலர் காவலில் கைதிகள் ஷேடோ பார்த்து அவனுக்கு சாப்பாடு வாங்கிடுறோம். சாப்பாடு வாங்கி அவனை கிளாஸிஃபிகேஷன் பண்ணி முதல் தர குற்றவாளின்னு பார்க்குறோம். அப்படி என்ன பண்ணுறோம்? ஹேண்ட்கேப் போடுறோம். என்ன பண்ணுறோம்? ஹேண்ட்கேப் போட்டு அழைச்சிட்டு போவோம். இந்த அறநூற்றி நாற்பத்தொன்று ஹேண்ட்கேப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சப்போஸ் அவன் நோயுற்ற அக்யூஸ்டாக இருந்தான்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு இடவசதி தனியாக கொடுக்கணும். அதர் டிபார்ட்மெண்ட் அக்யூஸ்ட் பண்ணுறாங்க, அவனையும் என்ன பண்ணணும்? காவலில் அடைக்கணும், ஃபோட்டோ பிடிக்கணும். நன்னடத்தையான பணியை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த டிசிஆர்பி அறநூற்றி ஏழுலேருந்து இந்த வீடியோ திரும்ப பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன பண்ணும்? யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் வச்சுங்க. ஓகே தானே? மறக்காது உங்களுக்கு. அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்? ஷார்ட்கட் வீடியோ போடுவோம். ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. காம்படிஷன் அப்படி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.